அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்புமுண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியுமுண்டோ? வெள்ளி வீழி பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? அந்த ஆண்டி வீரத்திலாயினும் வேஷத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று சென்று பணிந்திடுவோம்.
அந்த
சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்.